நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சாமியே வந்து உத்தரவு கொடுத்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது எழிலுக்கும் சுடருக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சாமியே சொல்லிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம இந்துவோட கொலை வந்து பயங்கரமான மர்டர் அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரங்க வந்து எழில்கிட்ட சொல்லிட்டாங்க. மனம் வந்து பிடிபட போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கும் சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இப்போ அந்த பத்திரிக்கை பண்டலை தான் கொண்டு வராங்க. பத்திரிக்கை பண்டலை வாங்கிட்டு, ராமையா இதை கொண்டு போய் இப்போ பிரிக்க வேண்டாம், கொண்டு போய் நீ வந்து சாமி ரூமில் வச்சிரு. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு பத்திரிக்கையை மட்டும் எடுத்து கொண்டு போய் நீ நம்மளோட குலதெய்வம் கோயிலில் வந்து வச்சு சாமி கும்பிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து எழிலோட அம்மா சொல்கிறாங்க. ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாமி ரூமில் வச்சுட்டு ஒரே ஒரு பத்திரிக்கையை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம ராமையா வந்து வெளியில் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம குலதெய்வம் கோயில் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து வேலைக்காரி செல்வி இருக்காங்களா, அவங்க வந்து கேட்காங்க, ராமையா எங்கே போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆ என் கல்யாணத்துக்கு வாரியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன ராமையா கோவிச்சுக்கிறீங்க, எங்கே போகிறீங்கன்னு தானே கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எழில் ஐயாவோட பத்திரிக்கை வந்துருச்சு, அதை கொண்டு போய் வச்சு நான் சாமி கும்பிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பத்திரிக்கை வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமையா போயிடுறாரு. விறுவிறுன்னு வேலைக்காரி வந்து நம்ம மனோவோட ரூமுக்கு வர்றாங்க. அம்மா அம்மா பத்திரிக்கை வந்துருச்சுமா, பத்திரிக்கை வந்துருச்சுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க. மனோ, இதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், எவ்வளோ நாள் கனவு இது, எழிலுக்கும் எனக்கு கல்யாணம் ஆகிறது, வா போய் பத்திரிக்கையை முதல்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பூஜை ரூமுக்கு வராங்க. பூஜை ரூமுக்கு வந்து ஆசையாக பத்திரிக்கை எடுத்துகிட்டு பிரித்து பார்க்காங்க. அதில் பார்த்தா மனோ இருக்க வேண்டிய இடத்துல வந்து நம்ம சுடர் இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆயிடுச்சு நம்ம மனோவுக்கு. உடனே கோவப்பட்டுட்டு, ஏய் சுடர் எங்கே இருக்க, இங்கே வா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. மேலேருந்து வந்து சுடர் வராங்க. என்ன மேடம் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையை வீசி எறிகிறாங்க. பத்திரிக்கை எடுத்துகிட்டு சுடர் வந்து திறந்து பார்க்காங்க. அதில் பார்த்தா சுடரோட ஃபோட்டோ இருக்குது. அதை பார்த்தோன்னே சுடருக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. மேடம் இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பண்ணுறதையும் பண்ணிவிட்டு உனக்கு என்ன தெரியல, நான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம எழிலோட அம்மா வந்து வந்துடுறாங்க. அம்மா சுடர் என்னமாச்சு, ஏ மனோ என்னாச்சு, என்ன ஏன் இங்கே சவுண்டாக கேட்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாருங்க ஆண்டி பத்திரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்காங்க. வாங்கி பார்த்தோன்னே அவங்களுக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. என்னடா சுடரோட ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. உடனே மனோ, இதில் வந்து சுடரோட தப்பு எதுவுமே கிடையாது, பத்திரிக்கை அடிக்க கொடுத்தது, எடுத்து கொடுத்தது, வாங்கினது எல்லாமே நான் தான், எதுக்கும் சுடருக்கு எந்த விதமான ஒரு சம்மந்தமும் கிடையாது, சரியா? இதில் வந்து ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ விடு, இது பார்த்துக்குறோம், வேறு பத்திரிக்கை அடிச்சுக்கிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சுடரை ஒன்றும் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சுடர் போயிடுறாங்க. அதுக்கடுத்து மனோ வந்து கோவத்திலே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம எழிலோட அம்மா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அம்மா நான் வேணா உன்ட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆண்டி நீங்கள் எதுக்கு ஆண்டி மன்னிப்பு கேட்குறீங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மனோ வந்து ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போன உடனே செல்விக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக சுடரோட வேலையாக தான் இருக்கும், அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பத்திரிக்கைலாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காட்டுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. காட்டுக்குள்ளேனா அதாவது வீட்டுக்கு வெளியில் ஒரு கார்டன் ஏரியா மாதிரி இருக்குல்ல, அங்கே போகிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா ராமையா வந்து அங்கிட்டு போயிட்டார். அந்த குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கிட்ட சொல்லிவிட்டு, எழிலையா கல்யாண பூசாரி, இதை வந்து நீங்கள் இது பண்ணுங்கள், சாமிக்கிட்ட வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எழில் சார் கல்யாணமா, ரெண்டாவது திருமணமா, நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வச்சுக்கிட்டு சாமிக்கிட்ட சாமி கும்பிட்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராமையா வந்து சாமிக்கிட்ட வேண்டுறாரு, எனக்கு எப்படியா இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, இந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நீ தான் தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா ஒரு சாமியார் வந்து அப்படியே சிரிக்காங்க, அப்படியே சத்தம் போட்டு சிரிக்காங்க. யாரா அந்த சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா ஒரு சாமியார் சொல்கிறாரு, நீ பத்திரிக்கையை கொண்டு வந்து அம்மனோட காலடி கீழே வச்சுட்டு நீ வந்து பூஜை பண்ணிட்ட, இனிமேல் அந்த கல்யாணத்தை யாரால் நிறுத்த முடியாது, அம்மனே அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க தான் போகிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ராமையாவுக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. என்னடா இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிட்டு திகச்சு நின்றுட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் வந்து நம்ம எழிலோட சுடரோட இதுதானே இருக்குது, அது வந்து அவருக்கு தெரியாது, அதனால் கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வீட்டில் பார்த்தா நம்ம மனம் வந்து கார்டன் ஏரியாவில் எல்லா பத்திரிக்கையுமே அப்படியே அந்த இடத்துல எரிச்சிட்டாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம எழில் வந்து மேலே லேப்டாப் நோண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து மனோ போகிறாங்க. போனவுடனே மனோ வா உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு என்ன மனோ ஒரு மாதிரி இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் கேட்காரு. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருக்குது, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்துரும்ல, எங்கள் அப்பா வேறு ஹார்ட் பேஷண்ட்டு, கல்யாணம் நடக்கலன்னா அவர் உடம்புக்கு என்ன ஆகும்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனோ சொல்கிறாங்க. என்ன மனோ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாது, என்னோடய மானத்தையே நீ காப்பாற்றிருக்க, உன்னை நான் சும்மா விடுவேனா, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்க தான் போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப thanks எழில், இப்போ தான் எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவர் தோளில் சாயிற மாதிரி காட்டுறாங்க. உடனே டக்குன்னு எந்திரிச்சு போகிறாங்க. எந்திரிச்சு போனவுடனே என்னடா இவர் இப்படி எந்திரிச்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மனோ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மனோ, நான் வந்து உன்னை மனைவியாக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு எண்ணமே கிடையாது, நான் உன்னை எதுக்கு இப்போ கல்யாணம் பண்ணுறேன்னா எனக்கு என் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தாய் வேணும், அதனால தான் நான் உனக்கு கல்யாணம் பண்ணுறேன், என் குழந்தைகளை மட்டும் நல்லா பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாங்க. உடனே மனோ வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் நீ சொல்லணுமா எழில், நான் பார்த்துக்கிறேன் அவங்கள அப்படிங்கிற மாதிரி சும்மா அளந்து எடுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நேரத்தில் வந்து நம்ம செல்வி வந்து ஐயா ஐயா வீட்டுக்கு போலீஸ்காரங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வராங்க. எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து நம்ம எழில் வந்து இறங்கி வர மாதிரி காட்டுறாங்க. வணக்கம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வணக்கம் வச்சுக்கிறாங்க. உடனே என்ன சார் திடீர்னு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே உங்கள் ஒய்ஃபோட டெத்தை பற்றி நீங்கள் விசாரிக்க சொன்னீங்கல்ல, அதை விசாரித்து பார்த்ததில் வந்து எனக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து கேட்குறாரு, என்ன சார் என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே உங்கள் ஒய்ஃப் வந்து நேச்சுரலாக டெத் ஆகலை, அவங்கள வந்து மர்டர் பண்ணியிருக்காங்க, பிளான் போட்டு மர்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. மனோ வந்து திரு திருன்னு முழிக்காங்க, ஐயோ உண்மை தெரிஞ்சு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிக்கிற மாதிரி காட்டுறாங்க. கடைசியில் வந்து எப்படி சார், யார் சார், என்ன சார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. கையில் ஒரு ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அந்த ரவுடி மனோவோட ரவுடி இருக்கார்ல ஒருத்தர், அவரோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இவன் தான் சார் லாரியை வச்சு ஏற்றி கொண்டிருக்கான், இவன் தான் உங்கள் ஒய்ஃப் வந்து கொன்னது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த ஃபோட்டோ வாங்கி பார்த்துட்டு விறுவிறுன்னு கோவத்தில் போயிட்டு அந்த சவத்தில் டம்மு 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 டம்முன்னு கையை வச்சு குத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஏப்பா எழில் அமைதியாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மாலாம் சொல்கிறாங்க. யார் சார் இவன், எதுக்கு சார், என் ஒய்ஃபுக்கு வந்து என்னோடய குடும்பத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாது, யாருக்குமே அவள் வந்து தப்புன்னு நினைக்க மாட்டான், அவளை போய் இவன் கொண்டிருக்கான்ல சார், இவன்லாம் சும்மா நல்லாவே இருக்க மாட்டான் சார், இவன் மட்டும் என் கையில் கிடச்சானா அவனை கொலை பண்ணாமல் நான் விட மாட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம இவர் இருக்கார்ல எழில் வந்து பயங்கரமான உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா மனம் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.